om muruga சரணம். வெற்றிவேல் முருகா சரணம். என் அன்பு பிள்ளையே, நான் உனக்காக ஆசீர்வதித்து அனுப்பிய குங்குமத்தை தொட்டு விட்டாயா? என்ன, என் அப்பன் murugan குங்குமத்தை அனுப்பியிருக்காரான்னு யோசிக்கிறியா? எப்போதும் விபூதியை கொடுத்து உன் வாழ்க்கையை வெற்றிகரமாக ஆக்குவேன்னு சொன்ன murugan இப்போது குங்குமத்தை கொடுத்துருக்கேனா உன் வாழ்க்கையில இருக்க குழப்பங்களையெல்லாம் தீர்க்க போறேன்றதை புரிஞ்சுக்கோ. எந்த விஷயம் உன் வாழ்க்கையில சரியா நடக்காம நல்லபடியா நடக்காம உனக்கு கஷ்டங்களையும் வருத்தங்களையும் வேதனைகளையும் கொடுத்ததோ, மங்களகரமான எந்த நல்ல விஷயங்களும் விசேஷங்களும் நடக்காம உன் வீட்டில் கவலைகள் மண்டி கிடக்கோ, அது அனைத்தையும் சரி செய்யும் நோக்கத்தோடு தான் இந்த மங்களகரமான குங்குமத்தை உனக்காக அனுப்பி வச்சிருக்கேன். இதை தொட்டதின் மூலமாக எல்லா தடைகளும் பிரச்சனைகளும் சரியாகி உன் வாழ்க்கையில நிச்சயம் உனக்கான நல்லது நடந்தே தீரும். யார் உன்னை விட்டு விலகி போனாலும் இந்த murugan உனக்கு துணையாக இருந்து பாதுகாத்து கொண்டே தானே இருக்கேன். நீ யோசிப்பதும் கவலைப்படுவதும் நீ செய்யும் பிரார்த்தனைகள் என அனைத்தையும் நான் கேட்டுக்கிட்டும் கவனிச்சுக்கிட்டு தான் இருக்கேன். ஒரு சின்ன விஷயத்தை நீ வாயில முணுமுணுத்தாலும் அதை நான் கவனிப்பேன் என் செல்வமே. அப்படிப்பட்ட நான் நீ மனசார வாய் விட்டு வருத்தப்பட்டு என்கிட்ட கேட்ட விஷயங்களை உனக்கு செஞ்சு கொடுக்காம இருந்துருவேனா என்ன? இதோ உன் மனக்குழப்பங்களை எல்லாம் போக்கி உனக்கு மன அமைதியை கொடுத்து உன் வாழ்க்கைக்கான நல்லதையும் நடத்தி தரப்போறேன். இந்த உலகம் எவ்வளவு மோசமானதாக இருந்தாலும், எவ்வளவு சத்தத்தோடு இருந்தாலும், கத்தி ஆர்ப்பாட்டம் பண்ணக்கூடிய மனிதர்கள் இருந்தாலும் நீ உள்ளத்தை அமைதியா வச்சுக்கோ. ஒரே ஒரு நிமிஷம் முருகா சரணம்னு என்னை சரண் அடைஞ்சா கூட நான் உடனே உனக்காக ஓடி வந்து உன் மனசுல இருக்க எல்லா குழப்பங்களையும் நீங்க செய்வேன். உன்னை அமைதியாக்கி உனக்கு நிம்மதியை கொடுத்து உன் வாழ்க்கைக்கான நல்லதையும் நடத்தி கொடுக்க போறேன். எப்போதும் நீ பலவீனமான பிள்ளை இல்லை என்பதை முதல்ல புரிஞ்சுக்கோ. உனக்கு இருக்கும் ஒவ்வொரு சவால்களையும் பிரச்சனைகளையும் சந்திச்சு கடந்து நீ வலிமையுள்ள ஆளாக வாழ்க்கையை ஜெயிப்பாய். உனக்கு பலத்தையும் பாதுகாப்பையும் தருவதற்கு நான் இருக்கும்போது நீ எதுக்காகவும் கவலைப்பட வேண்டாமேன் செல்வமே. கூடிய சீக்கிரமே உன் வாழ்க்கையில எல்லாமே சரியாக நடக்க ஆரம்பிச்சிரும். உனக்கான நல்லது நிச்சயம் சிறப்பாகவே உன்னை வந்து சேரப்போகுது. என்னை நம்பி என் பின்னால வா. முருகா முருகான்னு என் நாமத்தை சொல்ல சொல்ல நானே உன்னை இயக்கி உன் வாழ்க்கைக்கான நல்லதை நடத்தி கொடுத்துருவேன். நீ என் மேல வச்சிருக்க நம்பிக்கைங்கிற விளக்கை அணைய விடமாட்டேன். உன் மனதில் இருளுக்கக்கூடிய இருளை எல்லாம் விலக்கி பாரத்தை எல்லாம் இறக்கி உனக்கு ஒளியை நிச்சயமாக தருவேன். உன் உள்ளத்தில் இருக்கும் கவலைகளையும் கஷ்டங்களையும் போக்கி உனக்கான நல்லதை உனக்கு துணையாக இருந்து செஞ்சு தர்றேன். நீ யார்கிட்டையும் சொல்லாத ரகசியத்தையும் கூட முழுவதும் அறிந்தவனாகவே இந்த murugan இருக்கேன். என் செல்ல பிள்ளையே, இனி ஒவ்வொரு விஷயமும் நீ எதிர்பார்க்கறது போல நீ நினைக்கிறது போல உன் வாழ்க்கையில நடக்கும்படி நான் செய்கிறேன். வெகு நாட்களாக நீ என்கிட்ட கேட்டுக்கிட்டு இருந்த ஒரு விஷயத்தை இப்போது உன் கைகளில் கொடுக்க போறேன். அதனால கவலைப்படுறதை நிறுத்திட்டு நான் கொடுப்பதை பெற்றுக்கொள்ள தயாராகு. இந்த என்னுடைய ஆசீர்வாதம் உனக்கு எல்லையில்லாத மகிழ்ச்சியை தரப்போகுது. என்னை நம்பி வந்த உன்னை நான் ஒருபோதும் கைவிட மாட்டேன். இந்த உலகத்துல உனக்கு உதவி செய்ய வேறு யாருமே இல்லைனாலும் நான் ஒருத்தன் உனக்காக இருக்கிறேன்றதை நீ மறந்துட வேணாம். நானே உனக்கு எல்லாமுமாக இருந்து உன்னை ஆசீர்வதிச்சு உன் வாழ்க்கைக்கான நல்லதை செஞ்சு கொடுக்குறேன். உன்னை விட்டு ஒருபோதும் விலகாத நிரந்தரமான அன்பை தரக்கூடிய தகப்பனாகவே நான் இருக்கேன். உன் கஷ்டங்களை எல்லாம் நான் தான் உனக்கு கொடுத்துருக்கேன்னு ஒருபோதும் நினைக்காதே. நான் உன்னை சோதிப்பவன் அல்ல, உன்னை நேசிப்பவன் மட்டும்தான் என் செல்வமே. உன்னை நேசிப்பதால தான் உன் பலத்தை நீயும் உணரணும், இந்த உலகத்துக்கும் வெளிக்காட்டணுங்கிறதுக்காக சில சவால்களை உனக்கு கொடுத்துருக்கேன். அதனால கஷ்டங்களை எல்லாம் சவால்களாக நினச்சிக்கோ. சவால்களை சந்திக்க தயங்காதே, பின்வாங்காதே. கண்டிப்பா உன் வாழ்க்கையில வெற்றி வந்து சேரும். என்ன செய்யறது எங்க போறதுன்னு தெரியாம புரியாம தவிச்சுக்கிட்டு இருக்க உனக்கு வழிகாட்டியாக நான் இருந்து உன்னை சரியான திசையில வழி நடத்துவேன். நீ மனம் கலங்கி நிற்கும் அத்தனை விஷயங்களையும் சரி செய்வதற்கு நான் உனக்கு துணையாக நிற்க போறேன். நீ தடுமாறினாலும் கீழே விழுந்துடாம நான் உன்னை தூக்கி நிறுத்துவேன். இருண்டு போய் இருக்கும் உன் வாழ்க்கையில உனக்கு ஒளியாக நான் நின்று உன்னை வழி நடத்த போறேன். நீ கேட்ட வரத்தை எல்லாம் நிச்சயமாக நான் உனக்கு கொடுப்பேன். உன் மனசுல நீ எதை ஆசைப்பட்டு என்கிட்ட கேட்டியோ அதுவும் நிச்சயமாக உன்னை வந்து சேரும். என்கிட்ட பிரார்த்தனை செய்த எல்லா விஷயங்களையும் உனக்கு நல்லபடியாக நான் நடத்தி முடிக்கிறேன். நீ செய்ய வேண்டியது எல்லாமே நம்பிக்கையோடு பொறுமையாக இருப்பதுதான். உன் பிரார்த்தனை ஒருபோதும் வீண் போகாது. இந்த முருகனை நம்பு. மற்றவங்க உன்னை தவறாக புரிஞ்சுக்கலாம், உன்னை தப்பாக பேசலாம், ஒதுக்கி வைக்கலாம். ஆனால் அதை பற்றி நீ கவலைப்படாத. மற்றவங்க பார்வையில் நீ எப்படி இருக்கிறாய் என்பது முக்கியமல்ல. என்னுடைய பார்வையில் என்னை பொறுத்த வரைக்கும் நீ எனது உயிரான உயிருக்கு உயிரான அன்பான நல்ல பிள்ளை. பரிசுத்தமான தூய மனசு கொண்ட என் அன்பு பிள்ளையான உனக்காக, நீ என் மேலே வச்சிருக்க பக்திக்காகவே உனக்கான நல்லதை நடத்தி கொடுக்க வந்திருக்கேன். இந்த உலகம் உன்னை பற்றி என்ன விமர்சனம் செஞ்சாலும் குறை சொன்னாலும் அனைத்தையும் கடந்து வர தயாராகு. நான் எப்போதும் உனக்கு துணையாகவே இருப்பேன் என் செல்வமே.
வாழ்க்கையில உனக்கு வெற்றி கிடைக்கவும் நல்லது நடக்கவும் ஏன் இவ்வளவுதான் காலதாமதம் ஆகுதுன்னு நீ ஆத்திரப்படுறதும் கோபப்படுவதும் வருத்தப்படுவதும் எனக்கு புரிகிறது. ஆனா எல்லாமே காலத்தின் கைகளில் தான் இருக்கிறது. ஒரு சிறிய செடி மரமாகுவதற்கு எப்படி கால நேரம் அவசியமோ அதே போல சின்ன பிள்ளையாக இருக்கக்கூடிய சாதாரண மனிதனாக இருக்கக்கூடிய நீ பெரிய ஆளாக வாழ்க்கையில முன்னுக்கு வரவும் முன்னேறவும் நல்ல நிலைமைக்கு வந்து நிம்மதியாக வாழவும் சரியான நேரம் வரணும். இப்போது அதன்படிதான் உனக்கான நன்மைகளை நடத்தி கொடுப்பதற்காக இந்த குங்குமத்தை கொண்டு வந்தேன். என்னை நம்பியவர்கள் யாராக இருந்தாலும் நான் ஒருபோதும் அவங்கள கைவிட மாட்டேன். நீ என் மேலே வச்சிருக்க பக்தியையும் நான் நிச்சயம் நல்லபடியாக முடிச்சு காட்டுறேன். உன் குடும்பத்துக்காக நீ எந்த அளவுக்கு கஷ்டப்படுறன்னு எனக்கு நல்லா தெரியும். அப்படிப்பட்ட உன் குடும்பத்தை நல்லபடியாக வாழ வச்சு நீ முன்னேற்றமும் மகிழ்ச்சியும் கொண்ட வாழ்க்கையை வாழும்படி செய்கிறேன். உன் உள்ளத்தில் நீ யாருக்கும் சொல்லாத ரகசியத்தையும் எதை யோசிச்சு பயப்படுறியோ கவலைப்படுறியோ அது அனைத்தையும் நான் அறிவேன். வெளியில யார்ட்டையும் சொல்ல முடியாத உன் மனதில் ஆழத்தில் இருக்கும் ரகசியங்களை எல்லாம் இந்த murugan நான் பாதுகாக்கிறேன். நீ உண்மையாக உன் மனசுல உள்ளதையெல்லாம் என்கிட்ட சொன்னீனாலே உன் மனச்சுமை குறைந்து விடுமேன் செல்வமே. நீ சிந்துற ஒவ்வொரு கண்ணீர் துளியையும் வீணாக போக விடாமல் அதற்காக பலனாக உனக்கான நல்லதை செய்ய போறேன். நீ படும் கஷ்டங்களை பார்த்துக்கிட்டு நான் ஒருபோதும் அமைதியாக பொறுமையாக இருக்க மாட்டேன். இதோ இப்போதே உன் கண்ணீரை தொடச்சி உனக்கான நல்லதை செஞ்சு கொடுத்துட்றேன். உன் துக்கம் எதுவாக இருந்தாலும் அதை என்கிட்ட விட்டுட்டீனா உன் சுமையையெல்லாம் நான் இறக்கி உனக்கான நல்லதை செஞ்சிருவேன். நீ இப்போது தனிமையில் இருப்பதைப் போல உணரலாம். யாருமே உன் கஷ்டங்களை புரிஞ்சுக்காத மாதிரி உனக்கு தோணலாம். ஆனால் இது எல்லாமே மாயைதான். இந்த murugan எப்போதும் உன்னை பார்த்துக்கிட்டும் கண்காணிச்சுக்கிட்டும் கவனிச்சுக்கிட்டும் தான் இருக்கேன். என் அன்பின் கரங்கள் எப்போதும் உன்னை தாங்கி பிடிச்சிக்கிட்டே தான் இருக்கு. நீ சோர்ந்து போனாலும் நான் உன்னுடைய சோர்வை போக்கி உனக்கான நல்லதை நடத்தி கொடுப்பேன். உனக்கு எந்த பிரச்சனை வந்தாலும் முதல்ல உன் மனசுக்குள்ளே இருக்கும் என்னிடம் பேசு. உன் மனசுக்குள்ளே இருக்கிற நானே அதற்கான ஒரு நல்ல முடிவை தருவேன் அல்லவா? ஒரு நல்ல வார்த்தையை கேட்கவோ அல்லது ஒரு வழிகாட்டலோ உனக்கு தேவைப்பட்டால் உடனே உடனே இந்த முருகனின் திருவுருவ படத்தை பாரு. என் கண்கள் உன்னை உற்று பார்த்துக்கிட்டு இருக்கும். உனக்கு வழிகாட்டுவதற்கு நான் எப்போதும் தயாராகவே இருக்கிறேங்கிறத புரிஞ்சுக்கோ. இந்த முருகனின் துணையோட நீ நிச்சயம் வாழ்க்கையை வென்றெடுப்பாய். தேவையில்லாம கவலைப்பட்டு மனசுக்குள்ள சுமையை உருவாக்கி கொண்டு வருத்தப்படாதே. உன் எதிர்காலத்தை பற்றி நன்கு புரிந்து கொண்ட இந்த murugan உனக்காக அழகாக வடிவமைச்சு தர்றேன். நீ செய்ய வேண்டியது எல்லாமே இந்த நிகழ்காலத்தை முழுமையாக வாழ்வதுதான். உன் கவலைகளை எல்லாம் களைத்து உனக்கான நல்லதை நான் செஞ்சு கொடுக்கிறேன். உன் புன்னகை ஒன்றுதான் நான் எதிர்பார்க்கிற பரிசு.
எப்போதும் எல்லாரிடமும் சிரிச்ச முகமும் சந்தோஷமுமாக பேச பழகு. உன் மனசு அவ்வப்போது உனக்கு நண்பனாக மட்டுமல்ல எதிரியாகவும் இருந்து உன்னை ஆட்டி படைக்குது. ஆமியன் செல்வமே, உன் மனசு நீ சொல்றதை கேட்காம உன்னை தவறான வழியில தீய எண்ணங்களின் பக்கம் இழுக்க முயற்சி செய்து நீ ஒருபோதும் தீய எண்ணங்களில் மூழ்கிவிட வேண்டாம். உன் மனசுல இருக்க முருகனே உன்னை தவறான எண்ணங்களிடமிருந்து விலக்கி நல்ல விஷயங்களில் உன் கவனத்தை திசை திருப்புவேன். நீ மன அமைதிக்காக எடுக்கக்கூடிய ஒவ்வொரு முயற்சியிலும் நான் துணையா இருந்து உனக்கு நம்பிக்கையையும் நல்ல பலத்தையும் கொடுப்பேன். நீ எப்போதும் மன அமைதியோட மகிழ்ச்சியோடு வாழ தயாராகு. உன்னுடைய பசியையும் வருத்தத்தையும் உன் குடும்பத்தின் தேவையையும் நான் நன்கறிவேன். அதனால தானே உனக்கு தேவையான செல்வத்தை வழங்க வந்திருக்கேன். நீ எந்த கவலையும் இல்லாம நிம்மதியாக இரு. உன் வாழ்க்கையில நீ மகிழ்ச்சியாக வாழ்வதை யாரும் தடுக்க முடியாது. உன் மன நிம்மதியை குலைக்கவும் யாரையும் அனுமதிக்காதே. நீ எப்போதும் மகிழ்ச்சியா இருக்கணும். நீ சந்தோஷமா இருக்கிறதுக்கு உன்னால என்ன செய்ய முடியுமோ அதை செய் அதை செய்ய. உன் நிம்மதியையும் மகிழ்ச்சியையும் யாருக்காகவும் விட்டு கொடுக்க வேணாம். ஒவ்வொரு நாளையும் நீ மகிழ்ச்சியாக வாழ முயற்சி செஞ்சினா அதுவே உனது அடுத்த நாளை சந்தோஷமாக பலமுள்ளதாக மாற்றிவிடுமேன் செல்வமே. நீ எந்த அளவுக்கு கஷ்டங்களை கடந்து வந்திருக்கியோ அந்த அளவுக்கு வலிமையான பக்குவமான பிள்ளையாக மாறியிருக்க. உன் வாழ்க்கையில நீ போராடிய போராட்டம் எல்லாமே உன் பலத்தையும் தைரியத்தையும் அதிகரிச்சிருக்குன்றதை புரிஞ்சுக்கோ. எப்போதும் தர்மத்தின் வழியில் வாழத் தயாராகு. உன் கடமைகளை சரியாக செய்யும் உனக்கு துணையாக நான் இருந்து எல்லா வெற்றிகளையும் உன் கைகளில் ஒப்படைக்கிறேன். குடும்ப உறவுகளுக்குள் சலசலப்புகள் இருந்தாலும், கஷ்டங்களும் உறவுகளுக்குள் பிரிவுதலும் வருத்தமும் இருந்தாலும் அதை தாண்டி உனக்கான நல்லதை நான் செஞ்சு தரேன். உன் ஏமாற்றங்களை போக்கி ஏற்றங்களை கொடுத்து உனக்கான நல்லதை நடத்தி தர்றேன். உண்மையான அன்பின் வடிவமாக உன் அப்பன் முருகன் உனக்கு துணையாக இருக்கும்போது நீ எதற்காகவும் கவலைப்படாதே. உன் வேண்டுதல் ஒருபோதும் வீண் போகாது. உன் வாழ்க்கை பயணத்துல எந்த சூழலிலும் நீ தனியாக இல்லை என் செல்வமே. நீ போகும் பாதையில உனக்கு நிழலாகவே நான் இருக்கேன். கவலைகளை விட்டுட்டு தைரியமா போ. என் ஆசீர்வாதம் எப்போதும் உன் கூட இருக்கும். உன் சொந்த கவலைகளை எல்லாம் மறந்து உன்னை சுத்தி இருக்க ஏழைகளுக்கும் கஷ்டப்படுறவங்களுக்கும் உன்னால முடிஞ்ச உதவியை செய். நீ செய்வது சிறிய உதவியாக இருந்தாலும் மற்றவர்களுக்கு செய்யும் ஒவ்வொரு சேவையிலும் உதவியிலும் தான தர்மத்திலும் நீ என்ன பார்க்க முடியும் என் செல்வமே. ஏன்னா நீ அன்போடு அடுத்தவங்களுக்கு உதவி செய்வதன் மூலமாக உன் கர்ம வினைகள் அனைத்தும் விரைவில் தீர்ந்து போகும்.
இந்த உலகத்துல நிறைய குழப்பங்கள் இருக்கலாம், கெட்ட விஷயங்கள் இருக்கலாம், மாயையும் பொய்மையும் நிறைஞ்சு இருக்கலாம். ஆனா நீ எப்போதும் உள்ளத்தை அமைதியாக வச்சுக்கோ. உன்னுடைய சுவாசத்திலும் நீ பேசும் வார்த்தைகளிலும் இந்த murugan இருக்கேன்றதை புரிஞ்சுக்கோ. உன் மனக்கவலைகள் குழப்பங்கள் அனைத்தையும் அடக்கி உனக்கு வழிகாட்டியாக நான் இருந்து உன்னை வழி நடத்துறேன். உனக்கு தீங்கு செய்தவர்கள் அனைவரையும் மன்னித்து விடு. அடுத்தவங்களை மன்னிக்கிறதின் மூலமாக உன் மனசுக்கு ஒரு விடுதலை கிடைக்கும் என் செல்வமே. கடந்த கால கஷ்டங்களையும் அந்த கஷ்டங்களை கொடுத்த கசப்பான மனிதர்களையும் அவர்கள் செய்த கசப்பான நிகழ்வுகளையும் மனசுக்குள்ள இறுக்கமா வச்சுக்கிட்டே இருந்தீனா உன்னால் ஆனந்தத்தை உணர முடியாது. எதுவாக இருந்தாலும் என்கிட்ட விட்டுட்டினா இந்த murugan நானே அனைத்தையும் சரி செய்வேன். உன் வாழ்க்கைக்கான சந்தோஷத்தையும் நிச்சயமா உன் கைகளில் ஒப்படைப்பேன்.